لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, தீவிரவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு செயலை இன்று உலகில் யார் செய்தாலும் அதை எதிர்க்க வேண்டிய கடமை என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. பொதுவானவர்கள், பெண்கள், குழந்தைகள், இது மாதிரியான உள்ளவர்கள் பொது இடங்களிலே உலாவக்கூடிய இடங்களில் குண்டு வைத்து தகர்க்கக்கூடிய செயல்களை யார் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களுக்கு மரண தண்டனை கூட வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. ஆனால் இன்று நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்களை பார்க்கும்போது எங்கு குண்டு வைக்கப்பட்டாலும் எங்கு பயங்கரவாத செயல்கள் செய்யப்பட்டாலும் அதை இஸ்லாமியர்களோடு தொடர்பு படுத்தி அதை இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக ஆக்கி அது மாதிரியான ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இஸ்லாமியர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணை செய்து நீதிமன்றத்திலே இவர்கள்தான் இந்த குண்டை வைத்தார்கள், இவர்கள்தான் இந்த சதியில் ஈடுபட்டார்கள் என்று நிரூபித்து அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் என்று இருந்தால், அது உண்மையாகவே ஒரு முஸ்லிம் செய்திருந்தால் அதை வன்மையாக நாம் கண்டிக்கிறோம். கண்டிப்பாக அவர்களுக்கு ஆதரவாகவோ எதற்காகவோ நாம் குரல் கொடுக்கவே மாட்டோம். ஆனால் நடைமுறையில் நடக்கக்கூடிய பல சம்பவங்களை நாம் பார்க்கும்போது அதில் உள்ள சில விஷயங்களை நடுநிலையாளர்கள் கூட பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு பல செயல்கள் இன்று காவல்துறையால் அரங்கேற்றி நடப்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நேற்றைய தினம் மத்திய பிரதேசம் என்று சொல்லக்கூடிய அங்க இருக்கக்கூடிய போபாலில் 8 நபர்கள் சிமி இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லி போபாலில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் இருந்து தப்பித்து வெளியிலே வந்தார்கள். அந்த 8 பேரும் அங்க இருக்கக்கூடிய சிறை காவலரை தாக்கி கொலை செய்துவிட்டு தப்பித்த காரணத்தினால் அவர்களை என்ன செய்யறாங்க, என்கவுண்டர் போட்டு தள்ளி விடுகிறார்கள். அப்ப 8 பேரும் போலீசாரால் கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலையை பொறுத்த மட்டில் இது திட்டமிட்டு நடந்த ஒரு சதி போல் தெரிகிறது. எதனால திட்டமிட்ட நடந்த சதி போல தெரிகிறது? நீங்க அதை பார்த்தாலே, கேள்விப்பட்டாலே அதை புரிந்து கொள்ளலாம். இப்ப சிறைச்சாலையிலிருந்து நேற்றைய தினம் என்ன செய்யறாங்க, இரவு ஒரு 12 மணி 2 மணிக்கு அவர்கள் அந்த செயலை செய்ததாகவும் காவல்துறையை தாக்கியதாகவும் கொலை செய்ததாகவும் சொல்லிவிட்டு தப்பிச்சு ஓடி வந்துடுறாங்களாம். தப்பிச்சு ஓடி வந்த பிறகு அவர்களை என்ன செய்யறாங்க, மாளிகேடா என்ற ஒரு இடத்தில் வைத்து பிடிக்கிறார்கள். மாளிகேடா என்ற இடத்தில் பிடிப்பதற்கு முன்னால் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அறிவிப்பை செய்து விட்டார்கள். இந்த தீவிரவாதிகளை யார் பிடித்து தருகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் 5 லட்சம் பரிசாக தருகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பையும் செஞ்சிட்டாங்க. இப்ப இந்த அறிவிப்பு ஒரு பக்கம், இது மாதிரி தேடுதல் எல்லா வீட்டிலையும் நடந்த பிறகு திடீரென்று பார்த்தால் 8 பேரையும் சுட்டு கொன்றுவிட்டு அதனுடைய வீடியோக்கள் வெளியிடப்படுகின்றன. அப்ப இந்த 8 பேர் எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, எப்படி இவர்களால் என்கவுண்டர் செய்யப்பட்டாங்க போது அங்க இருக்கக்கூடிய மாநில காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாங்க, எங்கள் மீது நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், சுட்டு கொல்ல இதில் சில தவறுகள் நடந்திருக்கிறது, ஆனால் இவர்கள் தீவிரவாதிகள் தான், இவர்கள் கொலை செய்யப்பட வேண்டியவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியாக அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எங்கள் மீது நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், இவர்கள் எங்களை தாக்க வந்தார்கள், அதனால் நாங்கள் இதை நிகழ்த்தினோம் என்பது போன்ற ஒரு அறிக்கையை அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சில சமூக ஊடகங்கள் பொதுமக்களுடைய கேள்வி என்னவாக இருக்கிறது, அந்த 8 நபர்களும் உங்களை தாக்குவதாக இருந்தால் எதை கொண்டு தாக்கினார்கள்? நீங்க 8 பேரை நீங்கள் கொலை செய்வதாக இருந்தால், படுகொலை செய்வதாக இருந்தால் உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? துப்பாக்கி இருக்கிறது, அதற்கான ஆயுதம் இருக்கிறது. அப்ப 8 பேரை ஒரு இடத்துல போய் பிடிச்சிட்டீங்கல்ல, மாளிகடா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் 8 பேரையும் சுற்றி வளைத்து பிடிக்கிறீர்கள். அப்ப பிடிக்கும் போது நீங்க எத்தனை பேர் போனீங்க? 2 பேரா போனீங்க. 8 பேரை பிடிப்பதாக இருந்தால் 2 பேர் போக முடியுமா? 4 பேர் போக முடியுமா? 5 பேரை போக முடியும்? இல்ல, ஒரு பெரிய ஒரு போலீஸ் படையே சென்றிருக்க வேண்டும். அப்ப பெரிய போலீஸ் படைகளிடத்தில் நிறைய அதற்கான சாதனங்கள் இருக்கும். அப்ப எல்லா சாதனங்களையும் தன்னுடைய கைவசம் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை இந்த 8 நபரை அவர்களை மடக்கி பிடிப்பது என்று இருந்தால் அந்த 8 பேரிடம் அதற்கு மேற்பட்ட ஆயுதங்கள் இருக்கணும். 8 பேரும் என்ன செய்யணும்? மேற்பட்ட ஆயுதங்களை வைத்திருக்கணும். என்னன்னு, எங்களை நீங்க சரணடைய சொன்னாலோ, எங்களை நீங்க மறுபடி சிறையில் பிடித்தாலோ உங்களை நாங்க என்ன செய்வோம், மறுபடி நாங்க தாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் அது மாதிரி வைத்திருக்கிறார்களா இப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கு சில ஊடகங்கள் கேட்கிறத பாக்குறோம். இது ஒரு நியாயமான கேள்வி தானே? யாரு தவறு செய்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் எப்படி தண்டிக்கப்பட வேண்டும்? நாட்டினுடைய விதி என்ன? நீங்களாகவே ஒரு காவல்துறையாகவே நீங்களாகவே ஒரு பழியை போட்டுவிட்டு அவர்களை நீங்களாகவே என்கவுண்டர் என்ற பெயரில் சுட்டு தள்ளினால் நாளைக்கு யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது. சாதாரணமாக இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களை கூட என்ன செய்ய முடியும்? காவல்துறை நினைத்தால் பிடித்து விசாரணைக்கு அழைத்து சென்று நாளைக்கு என்ன செய்ய முடியும்? விசாரணை கைதியாகவே அந்த காவல்துறையில் இருக்க வைத்து விட்டு அல்லது அந்த சிறைச்சாலையில் இருக்க வைத்து விட்டு மறுபடியும் என்கவுண்டர் போட்டுடலாமே. அப்ப இது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மாநில முதல்வராக இருக்கக்கூடிய சிவராஜ் என்று சொல்லக்கூடியவர் அவரு மேலிடத்தில் பேசியிருக்கிறார்.
ராஜ்நாத் சிங்கினிடம் பேசியிருக்கிறார், உள்துறை அமைச்சரிடம் பேசி நீதி விசாரணை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறார், அவரு பேசியிருக்கிறார். ஆனால் இவங்க இது ஒரு பக்கம், காவல்துறை என்ன செய்கிறது, இதுதான் வாய்ப்பு என்ற போர்வையில் இவர்கள் மீது அடுக்கடுக்காக வழக்குகள் இப்போது சேர்க்கப்படுகின்றன. என்ன வழக்கெல்லாம் சேர்க்கப்படுது? பெங்களூரில் இருந்து சென்னை வந்த அந்த ரயில், அந்த ரயிலினுடைய குண்டுவெடிப்பு சமீபத்திலே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது. அந்த குண்டுவெடிப்புக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. தெலுங்கானாவில் நடந்த பேங்க் கொள்ளை, அதில் நடந்த பேங்க் கொள்ளைக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. மகாராஷ்டிராவில் நடந்திருக்கக்கூடிய அங்கு நடந்த ஒரு கொள்ளை, அந்த கொள்ளைக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. 2014 உத்தர பிரதேசத்தில் பிஜ்னூரில் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இவர்கள் குண்டு தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த குண்டு தயாரிக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் இவர்களை சுற்றி வளைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நேரத்தில் இவர்கள் ஓடியவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 5 கேஸ, 5 வழக்குகளை இப்போது இவர்கள் காவல்துறை போட்டுவிட்டார்கள், இவர்கள் மேலே போட்டுவிட்டார்கள். உண்மையிலேயே இந்த 5 வழக்குகளிலும் சென்ட்ரலில் நடந்த குண்டுவெடிப்பு, அதே போல இந்த தெலுங்கானாவில் நடந்த கொள்ளை, மகாராஷ்டிராவில் நடந்த கொள்ளை, இது மாதிரி கொள்ளைகளுக்கு உண்மையிலேயே இந்த 8 பேருக்கும் பங்கு இருக்கும் என்று இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை நிரூபித்து என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அதை நீதிமன்றத்தில் நிரூபித்து மக்கள் முன்னால் சமர்ப்பித்து தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த வழக்கையெல்லாம் சொல்லணுமே தவிர, இப்போ 8 பேர் காலி ஆயிட்டாங்க, ஒரு 5 வழக்கை தூக்கி போட்டு என்ன செய்றீங்க, ஃபைலை க்ளோஸ் பண்ணுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாகத்தான் இன்னைக்கு பொது ஊடகங்கள், இன்னைக்கு முகநூல்களில் இது மாதிரி சந்தேகங்களை கிளப்புறத நம்ம மறுக்க முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? காவல்துறை இது மாதிரி எல்லா விஷயங்களையும் இப்போது ஜோடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்க பார்க்கிறார்கள் என்று இன்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்களா இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பல்வேறு இடங்களிலே கண்டன குரல்கள் எழும்புறதை நம்ம பார்க்கிறோம். எப்படியெல்லாம் கண்டன குரல் வருகிறது? உவைசி என்று சொல்லக்கூடிய எம்பி அவர் சொல்லுகிறார் என்னன்னு, நீங்க இந்த விஷயத்தை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளால் விசாரிக்கப்பட வேண்டும், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விசாரித்தால் தான் இதற்கு சரியாக இருக்கும். இந்த என்கவுண்டர் 8 பேர் படுகொலை செய்யப்பட்ட இந்த என்கவுண்டரில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விசாரிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல திக் விஜய் சிங் என்று சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் அவர் என்ன சொல்றாரு? அவர் அழகான ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது இந்த போபாலில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் இருந்து கைதிகள் தப்புனாங்க, 8 பேர் தப்புனாங்க, அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளை கொன்று தப்பினார்கள் என்று நீங்க சொல்றீங்களே, அது உண்மையான வாதமா? உண்மையான வாதம் என்று இருந்தால் யார் அதை செய்யணும்? முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று உங்களால் பார்க்கப்படக்கூடிய அந்த 8 பேர் மட்டும் தப்பிக்கணுமா? ஏன் ஒரு இந்து தீவிரவாதி தப்பிக்க கூடாதா? இந்து கைதிகளும் இருக்கிறார்களா இல்லையா? சிறைச்சாலைகளில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று இருந்தால் அது ஒரு இந்து கைதி செய்வார? கைதிகளில் இந்து கைதி முஸ்லிம் கைதி என்று இருக்கிறதா? திட்டமிட்டு ஒரு 7 பேரை தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது போல உருவாக்கி திட்டமிட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டை வைக்கிறார். யாரு? திக் விஜய் சிங் என்று சொல்லக்கூடிய காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு? இதை தேசிய புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும், அந்த விசாரணையை நீதிமன்றம் கவனிக்க வேண்டும். அதுதான் இவங்க அந்த தேசிய புலனாய்வு துறையினுடைய விசாரணையில கூட இவங்களுக்கு என்ன கிடையாது, நம்பிக்கை இல்லை. அவர் அழகா சொல்றாரு, அதுல கூட எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னு சொன்னா இவர்கள் அரசுக்காக காவல்துறைக்காக வளைந்து விசாரணையை செய்வார்கள், இது கூட நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இதை நீதிமன்றம் நேரடியாகவே என்ன செய்ய வேண்டும், இந்த விசாரணையை கவனிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறத பார்க்கிறோம். அதே போல முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டே ஹஜ் என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு கோரிக்கையை வலுவாக வைக்கிறார், கடுமையான எச்சரிக்கை செய்திருக்கிறார். என்ன கோரிக்கை சொல்றாரு? இது திட்டமிட்ட படுகொலை, வேண்டுமென்றே இந்த என்கவுண்டரை செய்திருக்கிறார்கள். இந்த என்கவுண்டரை செய்திருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அதற்கு உடந்தையாக இருந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் மரண தண்டனை வழங்க வேண்டும். முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டே ஹஜ் சொன்னது. அவர் இது மாதிரி தெளிவாக சொல்லியிருக்கிறத பார்க்கிறோம். அப்போ விசாரணை கைதியாக இருக்கக்கூடிய ஒருவரை இப்படி விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடியவர்களை இப்படி என்கவுண்டர் செய்யலாமா? இப்படி ஒன்று காவல்துறையே கையில் எடுக்கும் என்று இருந்தால் யார் யாரை வேண்டுமானாலும் செய்யலாம். இது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. இது விசாரணை செய்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழக்காக இருக்கிறது என்று இன்னைக்கு பலருடைய பார்வையாக இருக்கிறது. அதே மாதிரி 2014ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த லோதா என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர் ஒரு தெளிவான ஒரு சட்டத்தை அன்னைக்கு சொன்னார். என்ன சொன்னாரு? தன்னுடைய, அதாவது யாருக்கு தங்களுடைய வழக்கு சொல்லப்படுகிறதோ அவர் தன்னுடைய தண்டனை காலத்தில் பாதி காலத்தை விசாரணை கைதியாக இருக்கும் போதே தண்டனையினுடைய பாதியை அனுபவித்து விட்டால் அவர்களை விடுதலை செய்து விடலாம். 2014 உச்ச நீதிமன்ற நீதிபதி லோதா என்று சொல்லக்கூடிய நீதிபதியினுடைய தலைமையின் கீழ் இது சொல்லப்பட்டுச்சு. இது எதுக்கு நம்ம சொல்ல வர்றோம்னா, விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு குற்றத்தை செய்திருக்கார்களா இல்லையா என்று உறுதி செய்யப்படாத நேரத்தில் காவல்துறையும் அங்கு யார் ஆட்சி செய்கிறார்கள்? இந்த மத்திய பிரதேசத்தினுடைய ஆட்சியாளர்கள் யாரு? இதே பிஜேபி அரசு தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்கள் ஏற்கனவே ஒவ்வொருவரையும் இந்த நாட்டில் யாரையெல்லாம் பிடிக்கவில்லையோ அவர்களுக்கு இந்த என்கவுண்டர் ஏதாவது ஒரு போர்வையில் போட்டு அவர்களை காலி செய்யக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதை வன்மையாக தமிழ்நாடு Thowheedh ஜமாத் கண்டிக்கிறது. இது மாதிரி தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும் என்று இருந்தால் இந்த சமூகம் சரியான பதிலை இவர்களுக்கு சொல்லிக் கொள்ளும் என கூறி என்னுடைய இன்றைய தகவல் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.